நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் என் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பது என்றால் யோகமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஆண்களுக்கோ அல்லது பெண்களுக்கோ திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் ஏழாம் அதிபதி பலமிழக்காமல் இருக்க வேண்டும். குறிப்பாக லக்கணத்துக்கு ஏழு கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய மறையாமல் இருக்க வேண்டும். கேந்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருக்கலாம், இருந்தால் சிறப்பு. ஒன்று ஐந்து ஒன்பது இருந்தாலும் சிறப்பு. குறிப்பாக ஒன்பது இருந்தால் சிறப்புத்தான், அது மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு பெண் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதில் அமர்ந்து திருமண வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை பார்ப்போம். ஸ்கிரீனில் பாருங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். முப்பத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பத்து பன்னெண்டு ஏஎம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, விசா நட்சத்திரம். பாதம் வந்து ரெண்டாம் பாதம். ராசி வந்து துலா ராசி. லக்கணம் கடகலக்கணம். லக்கணம் கடகலக்கணம். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சந்திரன், லக்கணத்துக்கு ஆறில் குரு பகவான் வக்கரம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் மீனத்தில் வந்து ஏழாம் பதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் கூட கேது சம்மந்தப்பட்டிருக்கார், கேது இருக்க அந்த இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்தில் செவ்வாய் புதன் மேசத்தில், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் சுக்கிரன், சுக்கிரன் வக்கரம், குரு வக்கரம். இந்த பொண்ணு பிறக்கும்போது சனி மகாதசை பார்த்தீங்களா, குரு தசை வந்து பதினோ பிறக்கும்போது ச குரு மகாதசை வந்து பதினோரு வருஷம் அஞ்சு மாதம் இருபத்தி நாலு. ஸ்க்ரீனில் பார்த்துக்க, குரு மகாதசை பதினோரு வருஷம் அஞ்சு மாதம் இருபத்தி ஏழு நாள். அதன் பிறகு சனி தசை வந்து பத்தொம்பது வருஷம். இப்போ சனி தசை நடந்துகிட்டு இருக்குது. அதில் புத்தி ராகு புத்தி நடக்குது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு புத்தி இருக்குது. இந்த பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகுது, நாலாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. திருமணம் முடிஞ்சு பிரிஞ்சாச்சு. அதுக்கு என்ன காரணம்? அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் பாருங்கள், லக்கண கடலக்கணத்துக்கு பாக்கியாதி என்று சொல்லக்கூடிய ஏழாம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அப்படி அமர்ந்திருந்தால் வாழ்க்கை தரமாக இருக்க வேண்டும். ஆனால் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்களா சூட்சமதில் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா சொல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் இந்த தீசூன்யத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, அது விட்டலாம். என்னை பொறுத்தளவு தீசூன்யம் முழு பலனை தருகிறது. அது எப்படி பயன்படுத்தணும் என்பதுதான் இருக்கிறது. தீசூன்யத்தை பற்றி பெருசாக பெருசாக பார்க்காத ஜோசிகள் நிறைய இருக்காங்க. இருந்தாலும் என்னை பொறுத்தவரை என் அனுபவத்தில் தீசூன்ய கிரகங்கள் தன்னுடைய செயல்பாட்டை மிக அருமையாக செய்கிறது. அது எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துக்கு எப்படி இருந்தால் தீமையை செய்யும் அல்லது எப்படி நன்மை செய்யுங்கிறது பயிற்சியில் கொண்டாந்துருக்கணும், அனுபவத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இந்த பொண்ணு பிறந்த திதி வந்துங்க சதுர்த்தசி. சதுர்த்தசி அதுக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நான்கு ராசியும் சூன்ய ராசி தெரிஞ்சு உரைச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்களா எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணாதிசை நடைபெறும் போது அந்த லக்கணாதிபதிக்கு ஏழாமதி மறையாமல் இருக்க வேண்டும். அப்படி மறையாமல் இருந்தால் அந்த திசை யோக திசை. இந்த பொண்ணு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஒம்போதில் அமர்ந்திருக்கார். சிறப்பு தான், எந்த குற்றமும் இல்லை. சுயசாரம் பெற்று உத்தட்டாட்சத்தில் இருக்கார், மூணாம் பத்தில் இருக்கார், அமைச்சர் உச்சமாக இருக்கார். அற்புதமான அமைப்பு தான். ஆனால் கடகலக்கணத்துக்கு அதிபதியான சந்திரன் நின்ற வீடு துலாம். துலா வீட்டுக்கும் மீனத்துக்கும் சஷ்டாசகம். அப்போ லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாசமாக இருந்து லக்கணாதிசையோ அல்லது ஏழாம் திசை இருந்தால் கணவன் மனைவி பிரிவார்கள், அல்லது கருத்து வேறுபாடு கடுமையாக வரும். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணாதி லக்கணத்துக்கு ஏழாமது எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் கெடக்கூடாது. லக்கணத்துக்கு ஏழாமது எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி எக்காந்து கொண்டும் கெடக்கூடாது. அப்படி கெட்டால் ஏழாம் இடம் பலமில்லதாக கருதப்பட வேண்டும். இப்போ இந்த லக்கணத்துக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான் ஒம்போதில், வீடு கொடுத்த குரு பகவான் ஆறாம் எட்டில், ஆறில் வக்கரமாக இருக்கார். அப்போ சனி பகவான் ஒம்பது இருந்தாலும் பலம் இல்லாமல் இருக்கிறார். வீடு தந்தவர் பலம் இழந்துட்டார். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், பொதுவாகவே பெண்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்களா குருவும் சுக்கிரனும் எக்காந்த கொண்டு மறையக்கூடாது. லக்கணத்துக்கு ராசிக்கோ மறையக்கூடாது. இது பார்த்தீங்களா, கடக லக்கணத்துக்கு ஆறில் குரு பகவான், பன்னெண்டில் சுக்கிர பகவான், இருவரும் மறைவு. இதுவும் கணவன் மனைவிக்குரிய அந்யோன்யத்தை தட கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி இருந்தாலும் கணவன் மனைவி பிரிவை கொடுத்துரும். ரெண்டாச்சு. மூணாவது பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஒரு பெண்களுக்கு சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் மறையக்கூடாது.
அல்லது சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் வக்கரம் பெறக்கூடாது. அப்படி பெற்றால் பாக்கியம் என்றால் கணவன், சுகம் என்றால் சுகம். அப்போ கணவனால் இந்த பொண்ணுக்கு சுகம் கிடைக்காது. அப்போ இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு நாலாம் சுகாதி குரு, சாரி லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன், அவர் வக்கரம் பாண்டில் மறைவு. லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி குரு பகவான், அவர் ஆறில் மறைவு, அவர் வக்கரம். அப்போ இந்த பொண்ணுக்கு நான்காவதையும் பாருங்கள், சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் சுபராக வந்து இருவரும் மறைந்ததால் கணவனால் சுகமில்லை. நான்காச்சுங்களா? அடுத்து பாருங்க, லக்கணாதிபதி லக்கணாதிபதியும் குடும்பாதிபதியும் அது முக்கியம். லக்கணத்துக்கு இரண்டாவது குடும்பஸ்தானம், குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் லக்கணாதி ஒருத்தரும் மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சாலும் இந்த பொண்ணுக்கு குடும்பம் சரியாக அமையாது, குடும்பத்தில் பற்று இருக்காது, கிடைச்ச பொருளை அனுபவிக்க தெரியாது. இந்த பொண்ணுக்கு லக்கணாதிபதி யார்? சந்திர பகவான். எங்கே இருக்கார்? நான்கில் துலாத்தில் இருக்கார். குடும்பாதிபதி யார்? சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கார்? பாதகஸ்தானம் ஏறி உட்கார்ந்துருக்கார். அது மட்டுமா, குடும்பாதிபதியும் லக்கணாதிபதியும் சஷ்டாசகம் ஆறு எட்டு. அது ஒரு அது அஞ்சாவது விதியாச்சுங்களா? ஆறாவது பாருங்க, முக்கியமாக இந்த சூனிய ராசி பார்த்தீங்களா, சூனிய ராசிகளில் ஏழாம் அதிபதியோ அல்லது சுக்கிரனோ அல்லது குருவோ அல்லது போகக்காரன்னு சொல்கிற ராகுவோ நாலு பேர் அமர்ந்தால் அவளுக்கு இல்லறம் இனிக்காது, தாம்பத்தியம் ருசிக்காது, கணவனை பார்த்தால் எதிரியை போல் தோன்றும். பகலில் பார்த்தா பாசமாக இருப்பாங்க, இரவில் கீரிம்பாம்பாக இருப்பாங்க. அப்போ சூனிய ராசிகளில் யாராக இருக்கக்கூடாது? பெண்கள் ஜாதகத்தில் ஏழாமது இருக்கக்கூடாது, ஒன்பதாம் இருக்கக்கூடாது, சுக்கிரன் இருக்கக்கூடாது, போகக்கரன் ராகு இருக்கக்கூடாது. இதெல்லாம் அற்புதமான விதிகள். ஒரு பெண்கள் ஜாதகத்தில் தீசூனிய ராசியில் இந்த நான்கரும் அமர்ந்து விட்டால் வாழ்க்கை பாலைவனம்தான். அது இல்லற வாழ்க்கை சிறப்படையாது. அது ஒரு அது ஒரு தான். அடுத்து பாருங்கள், இன்னொரு முக்கியமாக தாம்பத்திய சுகம் தரக்கூடிய கிரகமே ரெண்டு கிரகம்தான். ஒன்று வந்து பார்த்தீங்களா சுக்கிரன், இன்னொன்று ராகு. ராகுக்கு வீடு கொடுத்தவர் புதன், அவர் தன் வீட்டுக்கு எட்டில் இருக்கார். அது ஒரு காரணம். போகக்காரன் யாரோ அவர் இண்ட வீட்டு அதிபதி எக்காரணத்து கொண்டுமே அவர் ஸ்தானத்துக்கு மறையக்கூடாது. மறைந்தாலும் போகத்தை அணிவிக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தோசை இருந்தால், ராகு எது இருந்தால் அதை போல சேர்த்துனா தான் வாழ்க்கையில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்கும். அப்படி இல்லாமல் சுத்த ஜாதகத்தோட தோசை சேர்த்திட்டா நிம்மதி தராது. அந்த அங்கு தப்பு நடந்திருக்கு. சரி, இந்த ஏழு விதிகள் மட்டும் அற்புதம் இருக்குது. இந்த பொண்ணுக்கு சனி சடை நட நடந்துகிட்டு இருக்கிறது, ராகு புத்தி நடக்குது. அடுத்து குரு புத்தி புத்தியோட திசை முடியுது.
அப்போ முப்பது வயசு அஞ்சு மாதம் வரலுமே இன்னொரு வாழ்க்கைக்கு சிந்திக்கக்கூடாது என்று வலியுறுத்தி அனுப்பியிருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் வரும், ஐயா எப்போவுமே நீங்கள் பாடலை பாடிட்டு தானே விளக்கம் சொல்லி துணைவிதி சொல்லுவீங்க, இப்போ துணைவிதி நிறைய சொல்கிறீங்களே, இது பாடல் இல்லையா இல்லையான்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். வரணும். பாடல் இருக்கிறது. அதாவது ஒரு அற்புதமான பாடல், ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். பீமகவியில் இந்த பாட்டு இருக்கிறது. பீமகவியில் வணங்கிய நாலாமாதி மன்னவன் சுங்கன் சேரியில் இணங்கிய ஆறும் எட்டும் ஈராய் இருந்தாராகில் அணங்குள்ள தாரமென்று அன்னவன் செய்து கொள்வார், பணங்களும் சேதமாகி பால் பின் தங்குமேன்னு பாட்டு. அற்புதமான பாடல். மீண்டும் இந்த பாட்டை சொல்ல பாருங்க. வணங்கிய நாலாமாதி மன்னவன் சுங்கன் சேரியில் இணங்கிய ஆறும் எட்டும் ஈராய் இருந்தாராகில் அணங்குள்ள தாரம் என்று அன்னவன் செய்து கொள்வான், பணங்களும் சேதமாகி பின் நிலைக்கும் தான் பாட்டிருக்கு. இப்போ இந்த பாட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நாலாம் அதிபதியும் குரு பகவானும் சுக்கிரனும் கூடியோ அல்லது தனித்தனியோ எங்கே இருக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டு மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சிட்டா தாரம் ரெண்டு, இருதாரம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்துடும். அந்த திருமணத்தால் பணங்கள் செலவாகும், பின்னாடி மறுவாழ்வு சிறப்பாக இருக்குன்னு பாட்டு. இது பாருங்களேன், நாலாமது யார்? வணங்கிய நாலாமது யார்? சுக்கிரன். மன்னவன் அப்படின்னா குரு பகவான், சுங்கன்னா அவர் சுக்கிரன். அப்போ குரு ஆறில், நாலாமது சுக்கிரன் பன்னெண்டில், சுக்கிரன் அவர் வந்துடுறாரு, அவரு பன்னெண்டில். ஆக நாலு சுக்கிரன் சுங்கன் எல்லாம் சேர்ந்து சேர்ந்தாலும் தந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டா அவங்களுக்கு தாரம் ரெண்டு, தாரம் இரண்டு என்று பாடல். அடுத்தபடியாக பணங்கள் சேதமாயிருமா இந்த திருமண சம்மந்தம். இப்போ வந்து இப்போ தினசு கொடுத்த சொத்தெல்லாம் கிடைக்க இப்போ வந்து வாழ்ந்து வாழுன்னு சொல்கிறது, இந்த பொண்ணு வாழ முடியும்னு சொல்கிறது, எப்படியோ வந்து பணங்கள் சேத சேதம், கல்யாண செலவு நிறைய விரை செலவு ஆயிருக்கும், ஆயிடுச்சு. மீண்டும் மறுதாரம் பண்ணிக்கிறதுக்கு அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த பொண்ணு சொல்கிற கருத்து, எனக்கு அவன் போய் வேண்டாம், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வெளியே வந்துட்டாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த பாடல் தான். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ வந்து குரு திசையும் இல்லை, சுக்கிர திசையும் இல்லை, நாலாம் திசையும் இல்லை, எப்படி பலன் தந்தேன்னு கேள்வி வரணும். இதுதான் முக்கியம். ஒரு பாடலை பயன்படுத்துறதுக்கு சூட்சம் இதுதான் முக்கியம். அதாவது எப்போவும் பார்த்தீங்கன்னா பாடல் உள்ளபடி கிரகங்கள் அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வரவில்லை என்றாலும் அது சம்மந்தப்பட்ட, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரனுக்கோ குருவுக்கோ தொடர்புபட்ட திசையில் கூட அந்த சம்பவம் நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் பார்வையாக குரு பார்த்துக்கிட்டு இருக்கார், பத்தாம் பார்வையாக குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது இந்த குருவை இயக்கிறதுக்கு சனி பகவானுக்கு பவர் உண்டு.
அது மட்டும் இல்லாமல் நான் முந்தைய சொன்ன மாதிரி ஒன்பதாம் அதி ஏழாம் அதிபதி ஒம்பது இருந்து ஒன்பதாம் அதிபதி மறைந்து விட்டாலும், ஒன்பதாம் அதிபதி ஏழு இருந்து ஏழாம் அதிபதி மறைந்து விட்டாலும் தாரதோஷமே. அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த பொண்ணுக்கு சனி மகாதசை அனைத்தும் முழுவதுமே திருமண யோகத்தை தராது. திருமணத்தை தந்தால் அதில் பிரிவினையும் வருத்தத்தையும் சங்கடத்தையும் கவலையும் தந்துவிடும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம். ஆக திசா புத்தியை ஒட்டி தான் பலன் சொல்லணும். இந்த பொண்ணுக்கு சனி மகாதசை நடைபெறாமல் இருந்தால் இந்த கிரக அமைப்புக்கு பலன் கெட்ட நட நடப்பதில்லை, நடக்காது. ஆனால் நட நடக்குது என்றால் திசை வந்துவிட்டது. ஒரு பெண்கள் ஜாதகத்தில் அது ஆண்கள் ஜாதகம் இருந்தாலும் ஏழாம் அதிபதி நடக்கும்போது நல்லா கவனிக்க வேண்டிய முக்கியமானது லக்கணாதிபதிக்கு ஏழாம் அதிபதி என்ன தொடர்புன்னு கவனிக்கணும். முக்கியமாக ஏழாம் நின்று விட்டது கெடாமல் இருக்காருன்னு பார்க்கணும், ரெண்டு முக்கியம். மூணாவது சுக்கிரன் கெடாமல் இருக்காருன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் ஒரு ஜாதகத்தோடைய திருமண வாழ்க்கையில் வெற்றிகள் தீர்மானிக்கிறதுக்கோ தோல்விகளை தீர்மானிக்கிறதுக்கோ உரிய விதிகளாகும் என்று கூறி, அடியேன் அடிக்கடி சொல்வது போல், தொடர்ந்து சொல்வது போல், சுருதிகள்படி கிரகங்கள் அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சூரியன் சொல்லிய பலன் நடந்தே தீரும் என்பதற்கு இது ஒரு உதாரண ஜாதகமாக எடுத்துக்கொள்வோம். அடுத்தபடியாக பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜொலிக்கட்டும், பாடல் என்றும் ஜெயிக்கட்டும் என்று என்னுடைய தாரகமந்திரத்தை கூறி மீண்டும் அடுத்தபடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.